நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசிரராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kannirasiயில் பிறந்த நண்பர்களை, குரு பார்க்க கோடி நன்மை நடக்கும். ஆனா சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்வார்கள். சனி இருக்கின்ற இடத்தை விருத்தி பண்ணுவார், ஆனா பார்க்கின்ற இடத்தை மட்டப்படுத்தி விடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த சனியினுடைய பார்வை, அதுவும் நேரடி ஏழாம் பார்வை, உங்களுடைய Kannirasiயின் மீது பதிய போகிறது. ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல sani peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தாரேன், மற்றும் நம்மளுடைய சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நாம் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Kannirasiயில் பிறந்த நண்பர்களே, ஒளிவு மறைவின்றி உள்ளது உள்ளபடியாக இன்றைய பதிவுல சனி பார்வையால் உங்களுக்கு கிடைக்க போறது என்ன, கிடைக்காம போறது என்ன, நடப்பது என்ன, நடக்காம இருப்பது என்ன அப்படின்றத தெல்ல தெளிவா நம்ம பார்க்க போறோம். தயாராக இருங்கள். முதல்ல Kannirasiயை பொறுத்தவரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஜென்மத்துல இருக்கக்கூடிய கேது மே மாதம் பெயர்ச்சி அடைஞ்சு எங்க போறாரு? சிம்ம ராசிக்கு போயிடுறாரு. சோ கேது விலகுவதால் முதல்ல அப்பாடான்னு நீங்க ஒரு பெருமூச்சு விடலாம். சோ படுத்து கிடந்தவங்க எந்திரிச்சு நடமாடலாம். அப்படி வாழ்க்கையில கடன், நோய், எதிரி அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துல கட்டுப்பட்டு இருப்பது, ஏதாவது ஒரு விஷயத்துல லாக்காய் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த Kannirasiயில பிறந்தவங்களுக்கு அதுல இருந்து ஒரு விடுதலை விமோச்சனம் முதல்ல கிடைக்கும். இப்போ சனி பகவான் கும்ப ராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடியவர் இந்த மாசம் மார்ச் இருபத்தி ஒன்பது பெயர்ச்சி அடைஞ்சு மீன ராசிக்கு போறார். அப்படி மீன ராசிக்கு செல்லக்கூடிய சனி நேரடி ஏழாம் பார்வையா உங்களை பார்க்கிறாரு. சனி பகவானுக்கு மூன்று ஏழு பத்து பார்வை பலன் உண்டு. இப்போ முதல் பார்வை மூன்றாம் பார்வை. சோ எங்க இருக்கிறாரு சனி? ஏழாம் வீட்டுல இருக்கிறார். ஏழுல இருந்து மூன்றாம் வீடான ரிஷபத்தை பார்க்கிறாரு. அந்த மூன்றாம் வீடு, அதாவது சனிக்கு அது மூன்றாம் வீடு, ஆனா கன்னிக்கு அது ஒன்பதாம் வீடு. சோ ஒன்பதாம் வீடுன்றது பாக்கியஸ்தானம், கௌரவம், பெயர், புகழ், வாழ்க்கையின் உச்ச நிலையை தொடக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் ஒன்பதாம் வீடு. அதான் பாக்கியஸ்தானம். அதை சனி பகவான் பார்த்து கட்டுப்படுத்துவதால் Kannirasiயில பிறந்த நீங்க நடக்க போற முத விஷயம் என்ன விஷயம்னா, தந்தை, தந்தை வழி உறவுகள், இவர்களுடைய பழக்க வழக்கங்கள், அதே போல் தந்தை நில உடலிலும் கவனம் தேவை. உங்களுக்கு மேல அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, பதவியில இருக்கக்கூடியவங்க, அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை, அதனால் உங்களுடைய வேலைக்கு சில மாறுதல்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. சில பேர்த்துக்கு அவங்க பதவி விலகுனா அந்த பதவி உங்களுக்கு கிடைக்கலாம். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டமும் உங்களுடைய ஜாதகத்து ரீதியாக நடக்க வாய்ப்புகள் இங்கே உண்டு. ஸோ ஒன்பதாம் வீடு ரிஷபம், அதற்கு அதிபதி சுக்கிர பகவான்.
இதுல என்ன ஒரு விஷயம் நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Kannirasiயில பிறந்தவர்களுக்கு மிக நீண்ட நாட்களாக திருமண விஷயங்கள், இப்போ ஒரு முப்பது வயதை கடந்தவர்களுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கும் இல்லையா? அந்த திருமணமானது நிச்சயம் நடந்தே தீரும். ஏன்னா ஏழுல சனிவான் இருக்கிறாரு, அவருடைய மூன்றாம் பருவம் ஒன்பதாம் வீட்டுல பதியுது. அப்போ நடக்காத திருமணம் நடந்தே தீரும். ஸோ முப்பது வயதை கடந்தவங்களுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்றவங்களுக்கு நடக்கும். அதே போல திருமண வாழ்க்கை, முதல் திருமண வாழ்க்கை சரியா அமையாதவங்க, பிரிந்தவர்கள், ஸோ இரண்டாம் கட்ட திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையுமா, எனக்கு அடுத்த மறுமணம் நல்லபடியாக அமையுமா அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு அந்த மறுமணம் நல்ல ஒரு மனமாக அமைவதற்கு உங்களுடைய துணையை உங்களுடைய கண் முன்னாடி வந்து நிற்பாட்டுவார் இந்த சனி பகவான். ஸோ அதுக்கு இந்த விஷயத்துல சான்சஸ் இருக்கு. ஏன்னா ஒன்பதாம் வீடு ரிஷபம், அதற்கு அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் யாருன்னா கல்யாணத்துக்கும் காதலுக்கும் காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். ஏற்கனவே அந்த விஷயத்துல ஒரு பிரச்சனை, ஒரு தோல்வி, அந்த பிரச்சனையை சரி செய்து சனி பார்வை கிடைத்தாலும் அந்த சனி பகவான் அந்த மாதிரி இன்னொரு நபரை உங்க கண் முன்னாடி நிப்பாட்டுவார். அதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. மேலும் வேற ஒரு இடம் மாறுதலுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப இருக்கு இந்த Kannirasiக்காரங்களுக்கு. காரணம் என்னன்னா உங்களுடைய ராசி சனி பார்ப்பதால். ஸோ கேது விலகிறார் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நீங்களும் இடம் மாறக்கூடிய வாய்ப்புண்டு. இன்னும் இடம் மாறுவீங்க, இல்லை வேலையை மாத்துவீங்க, அல்லது உறவுகளை மாத்துவீங்க. ஸோ இப்படிப்பட்ட மாற்றம் என்பது நிச்சயமான முறையில் நடக்கும். புதிய பொறுப்புகள் உங்கள் மீது சுமத்தப்படும். ஸோ கடமை அதிகமாகும். என்ன காரணம்? உங்க வாழ்க்கையில புதுசாக உறவு கிடைக்கலாம், அல்லது தொழிலில் முக்கியமான ஒரு பெரிய ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கலாம். ஸோ மேலும் வேலையில கூடுதல் பொறுப்புகளோ முக்கியமான தலையில சுமத்தப்பட்ட ஒரு பெரிய ப்ராஜெக்டோ உங்க மேல இருக்கலாம். ஸோ அதற்காக தூக்கம் சாப்பாடு இரண்டையுமே தொலைச்சி அதற்காக ஓட வேண்டிய உழைக்க வேண்டிய தருணம் ஏற்படும். ஸோ உறவுகளுக்காகவும் வேலைக்காகவும் ஓட வேண்டிய உழைக்க வேண்டிய நேர காலங்கள் அதிகமாக தேவைப்படும். ஸோ இது Kannirasiக்காரங்களுக்கு ஒர்க் லோடுன்றது. அதனால மன ரீதியான கொஞ்சம் அழுத்தம், டிப்ரெஷன் வரலாம். உங்களுடைய ஸோ உங்களுடைய உடல் சுகம் சொல்ல சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம், ஸோ டைம் பாஸ் பண்ணேன், நான் கொஞ்சம் ஜாலியாக எங்கேயாவது ஊர் சுற்றுறேன், அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடப்பதற்கு வாய்ப்பு குறைவு. சரிங்களா? ஸோ தேவையில்லாத பயணங்கள் இனி இருக்காது. ஸோ தேவைக்காக மட்டும்தான் அந்த பயணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இந்த ஒரு நேரத்தில் மறைமுகமான வேலைகளில் கொஞ்சம் பண லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக அந்த Kannirasiக்காரங்க டூ வீலர் வண்டி வாகனம், கார் வண்டி வாகனம் போன்ற விஷயத்திலையும் இரும்பு சம்பந்தமான ஆயுதங்கள் மற்றும் மின்சாரம் சம்பந்தமான பொருட்கள் இதுலெல்லாம் சின்ன சின்ன விபத்துகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இதுலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்க இருக்கணும். இன்னொரு பக்கம் இந்த சனிவானுடைய பத்தாம் பார்வை தனுசு ராசியில பதியுது. அப்போ உங்களுடைய கன்னிக்கு அது நான்காம் வீடு. அப்போ சொத்து தகராறு, வீட்டு பிரச்சனை, வீடை மாத்தணுன்ற ஒரு கண்டிஷன் உருவாகலாம். உங்களுடைய தன்மானத்தை தூண்டிவிட்டு உங்களை ஒரு சொந்த வீட்டில் அமர வைக்கலாம். கடன் வாங்கினாலும் ஒரு சொந்த வீடை வாங்கடா அப்படின்னு வாங்க வச்சிருவார் இந்த சனி பகவான். ஸோ கோபத்தையும் தன்மானத்தையும் கௌரவத்தையும் தூண்டிவிட்டு ஒரு வீடு மனையை, ஒரு கார் வண்டி வாகனத்தை வாங்க வச்சிருவார். அதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல உங்க கூட வேலை பார்க்கக்கூடியவங்க அல்லது உங்களுக்கு கீழே தொழிலாளியாக இருக்கக்கூடியவங்க, இவங்க கிட்ட கோபத்தாலும் அவசரத்தாலும் ஏதோ ஒரு வார்த்தைகளை விட்டு ஏதோ ஒரு சண்டை சச்சரவு நடந்து அவர்களை மாற்றவும் வாய்ப்பு உண்டு. அதனால அந்த வேலைப்பளு முழுக்க உங்கள் மீது சுமத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதிரி கெடுதலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இப்போ நீங்க கவனமா இருக்க வேண்டியது என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, கண்மூடித்தனமாக அல்லது வெறும் வாய் வார்த்தைகளை நம்பி மற்றவர்கள் கொடுப்பாங்க, நீங்க பெரிய லெவல்ல இதுல பெரிய லாபம் பார்த்துடலாம், இந்த கம்பெனியில் நீங்க சேர்ந்தீங்கன்னா பெரிய அளவு நீங்க சம்பளம் வாங்கிடலாம் அப்படின்னு கண்மூடித்தனமாக மற்றவர்கள் கொடுக்கிற வாய் வார்த்தைகளை நம்பி இருக்கிற வேலையை விட்டுட்டு, இருக்கிற தொழிலை விட்டுட்டு, இருக்கிற லாபத்தை விட்டுட்டு நஷ்டப்பட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. அதை தூண்டிவிடும் இந்த சனி பகவான். சரிங்களா? பொய்யான வாக்குறுதிகளால், போலியான விளம்பரங்களால் இதுலயாவது ஏமாறுறதுக்கு வாய்ப்புண்டு. அது வேலையா இருக்க மட்டும் தொழிலா இருக்கலாம், அல்லது பணமா இருக்கலாம். சரிங்களா? அதே போலதான் உறவுகள். ஸோ உறவுகள்கிட்ட பணம் கொடுக்கல் வாங்கல் சில கூடுதல் கவனத்தோடு நீங்க இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இவ்வளவு நடந்தாலும் Kanni ராசிக்காரங்க மீது ஏழாம் பார்வை சனி பகவானுடைய பார்வை விழுகிறதுனால என்ன ஒரு நன்மைனா, ஆயுள் தீர்க்கம். தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சுன்ற மாதிரி சின்ன சின்ன விபத்துகள் நடைபெற்றாலும் உங்களுடைய உடல்நிலை பாதிப்பு பெரிதளவு இருக்காது. ஸோ அதுலேருந்து நீங்க தப்பிச்சிருவீங்க. மேலும் இதுவரை Kannirasiக்காரங்க ஸோ என்னடா பண்றது, எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை மாட்டித்துக்குமே, விரக்தி, அழுகை போன்ற தேம்பல் இதெல்லாம் இருந்திருக்கும். ஆனா இனிமே அப்படி இருக்காது. வேலை, தொழில், உறவுகளுக்காக தன்னுடைய கடமையை தூண்டி செய்வது போன்ற விஷயத்துல மட்டும்தான் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. கடமையும் நம்மளுடைய வேலையும் நம்மளுடைய தொழிலும் முக்கியம் என இனி எழுந்து ஓட ஆரம்பிப்பீர்கள். அது உங்களுக்கு நடக்கும். ஸோ அதனால இனிமே உங்க காரியம் தவறான பாதையில போகாது, காரியம் சிதறாது. ஸோ தேவையில்லாம நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோமே, தேவையில்லாம நம்ம இருந்துட்டு இருக்கோமே, தேவையில்லாம நம்ம செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோமே அப்படின்ற அந்த தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத பயணங்கள், தேவையில்லாத உறவுகள் களை எடுக்கப்படும். அந்த உறவுகளும் தேவை செலவுகளும் விலகி போகும். ஸோ இனிமே சரியான ரூட்ல சரியான நேரத்தில் பயணிப்பீங்க Kannirasiக்காரங்க. எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இந்த sani peyarchi காலகட்டம் இரண்டரை வருடம் அந்த சனிவான் மீனராசியில இருக்க போறாரு. அதனால தான தர்மங்கள், சேவை அல்லது கோயில்களில் உளவார பணிகள் இதெல்லாம் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. அதே போல உடல் ஊனமானவர்களுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சரிங்களா? ஸோ நல்ல நாம் இன்றைய பதில் Kannirasiக்காரர்களுக்கு சனிவனுடைய பார்வையால் கிடைக்கக்கூடிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பலன் பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.